அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல பார்த்தீங்க அப்படின்னா, காணாமல் போன பொருள் அல்லது காணாமல் போன விலங்கு, அல்ல காணாமல் போன நபர் அவர்கள வந்து கிடைப்பாங்களா? மாட்டாங்களா? அப்படிங்கிறத ஜாமக்கோள் பிரசன்னத்த பயன்படுத்தி, நிமித்தத்த பயன்படுத்தி எப்படி சொல்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கிளையண்ட் நம்மட்ட கேட்ட கேள்வி. அவங்களுடைய மாடு காணல, எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கிடைக்குமா? கிடைக்காதா? அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த நேரத்துக்கு பார்க்கப்பட்ட ஜாமக்கோள் பிரசன்னம். இந்த பிரசன்னத்துல பார்த்தீங்கன்னா, உதயத்திலேயே பார்த்தீங்கன்னா குரு இருப்பார். அதே மாரி உதயம் மேஷ ராசியில இருக்கும். ஆருடம் மிதுன ராசியில இருக்கும். கவிப்பும் மேஷ ராசியிலேயே இருக்கும். அதாவது கவிப்பு வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலையும், உதயம் பரணி நட்சத்திரத்திலையும், ஆருடம் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் இருக்கும். இது வந்து உதயம், ஆருடம், கவிப்போட நிலை. இப்ப இங்க ஆருடம் பார்த்தீங்கன்னா, கவிப்பை கடந்த ஆருடம், உதயம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கவிப்பை கடந்து வந்துருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உதயத்திலே குரு இருக்கார் மேஷ ராசியிலேயே. மீதி கிரக நிலையெல்லாம் நீங்க அதுல பார்த்துக்கோங்க. பொதுவா ஒரு பொருள் காணோம் அப்படின்னா உச்சி மேல் சிந்தனை, அதாவது 10ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி இருந்தாலோ, இல்லைன்னா உதயத்துல 8ஆம் அதிபதி இருந்தாலோ, இல்ல 8ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி இருந்தாலோ, இல்ல உதயாதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாலோ ஒரு பொருள் காணவில்லை அப்படின்னு நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்பாங்க. அப்போ கேள்வி வந்து சரியா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பதிலுக்கு போகணும். இந்த இதுல ஏதாவது ஒண்ணு கிளிக் ஆச்சுன்னா தான் அந்த கேள்வி சம்பந்தப்பட்ட பதிலை நம்ம சொல்லத்துக்கு தயாரா இருக்கணும். இல்லைன்னா அதை பத்தி பதில் பேசக்கூடாது. பிரச்சனை சுட்டி காமிச்சாலும் நம்ம விட்டுறணும். இந்த ஜாமக்கோல்ல பாத்தீங்கன்னா உதயாதிபதி 8ஆம் அதிபதியா வந்துருக்காரு. அதாவது மேஷம் 1ஆம் இடம், 8ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம். ரெண்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னா உதயத்துக்கு 10ஆம் இடமான மகரத்திலேயே உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறது உண்மையான உண்மை. ஏன்னா 8ஆம் அதிபதி உதயத்தை 4ஆம் பார்வை பார்க்கிறார். செவ்வாய் தனது 4ஆம் பார்வையாக உதயத்தை பார்க்கிறார். அப்போ உதயத்தை 8ஆம் அதிபதி தொடர்பு கொள்றாங்கிற அமைப்பு வந்துருது. 10லயே 8ஆம் அதிபதி இருக்காங்கிற அமைப்பு வந்துருது. அப்படிங்கும்போது பொருள் காணவில்லை அப்படிங்கிற கேட்கப்பட்ட கேள்வி சரியானா 100% சரியா இருக்கு. அப்பதான் நம்ம அடுத்த இதுக்கு போகணும். பொருள் கிடைக்குமா கிடைக்காதுங்கிறத பத்தியா யோசிக்க வேண்டியது அடுத்த அப்பதான் போகணும். இல்லைன்னா அந்த இடத்துல கேள்வியை நம்ம ஸ்டாப் பண்ணிடணும், பிரச்சனத்தை நிப்பாட்டிடணும். இதுல பார்க்கும்போது பொருள் எப்ப கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுவா 7ஆம் அதிபதி உதயத்தை தொடும் போதோ, இல்லைன்னா 2ஆம் அதிபதி உதயத்தை தொடும் போதோ, இல்லைன்னா 11ஆம் அதிபதி உதயத்தை தொடும் போதோ பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. இப்ப இந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா இங்க 2க்கும் 7க்கும் அதிபதி சுக்கிரன் தான். ஜாம சுக்கிரன் உதயத்திலே இருக்கார். அதாவது 23 டிகிரிலேயே ஜாம சுக்கிரன் இருக்கார். உதயம் அடுத்து அதுதான் தொடர்போகுது. உதயத்தோட டிகிரி 21 டிகிரியில இருக்கு. ஜாம சுக்கிரனோட டிகிரி பாத்தீங்கன்னா 23 டிகிரில இருக்கு. அப்ப வந்து உதயம் அடுத்து 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் தொடர்புது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஸ்தானம். 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய நபர்களை சொல்லும், பொருளாதார வரவை சொல்லும். அதாவது பொதுவாகவே உள்ள வரக்கூடிய விஷயங்களை சொல்லும், அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும். அப்ப காணாமல் போனதை பத்தி கேட்கறாங்க. அப்ப திரும்பி வருமானம் 2ஆம் இடத்தை வச்சு நம்ம பதில் சொல்லலாம். அப்ப 2ஆம் அதிபதி உதயத்தை தொடப்போகிறார் அப்படிங்கிற அமைப்பு. இதுல பாருங்க, 11ஆம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரன், அதாவது ஏங்க வந்து 11ஆம் இடத்தை எடுக்க காரணம்னா ஜாம சுக்கிரன் வெளியே இருக்கிறார். உதயத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஜாம சுக்கிரன் இருக்கார். இப்ப அந்த ஜாம சுக்கிரன் என்ன செய்வார்னா, எந்த பாவத்துல கோச்சாரத்துல அந்த கிரகம் இருக்கோ அது கூட இணைந்த கிரகங்களோட பலனையும் சேர்த்து தருவார். அப்படிங்கிற அமைப்புல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாம சுக்கிரன் உள்கட்டத்துல பார்க்கும்போது கும்ப ராசியில சூரியன், சனியோட சுக்கிரன் 3 கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்ப இங்க சனி அப்படிங்கிற 11ஆம் அதிபதியும் ஆயிருந்தார். அப்போ 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரன் 11ஆம் அதிபதியோட சேர்ந்து அந்த 11ஆம் அதிபதி தனது 3ஆம் பார்வையாக உதயத்தை பார்க்கிறார். அப்போ காணாம போன பொருள் கிடைக்குமானா நிச்சயம் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்ம வந்து ஸ்ட்ராங்கா சொல்ல முடியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரசனத்துக்கான விடை. அப்போ இப்ப மாடு கிடைக்குமானா கிடைச்சிரும் அப்படிங்கிறத தெளிவா நம்ம வந்து சொல்ல முடியும். இன்னும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கவிப்பு ஆருடம் இதெல்லாம் வச்சு சொல்லும் போது அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உதயம் அடுத்து எங்க போகுது, ஆருடம் எதை கடந்து வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகுது. கவிப்பு அதோடைய நிலை என்ன, மறைந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்ன, அதாவது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் கவிப்புல. அது என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ இதெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது யார் தகவல் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா எந்த இடத்துல இருக்கும், இல்லைன்னா அது இப்போ நல்லபடியா இருக்கா, இல்லைன்னா ஏதாவது சிக்கலை மாட்டியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விவரிச்சு சொல்ல முடியும் பிரசனத்துல. மீண்டும் ஒரு ஜாமக்கோள் பிரசன்ன பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.